நடுவர் அவர்களே, பதிமூன்று வயதுக்கு மேல படிப்பை தொடர முடியவில்லை. ஏழ்மை குடும்பம், பசி, கஷ்டம் தாங்க முடியல. ஒரு சிறுவன் போனா, அப்படியே நடந்து போனா. அங்க ஒரு நாடக கொட்டகை இருந்தது. வெளியே போய் உட்கார்ந்து பரிதாபமா கண்ணுல உயிரை தேக்கி கொண்டு யாராவது ஒரு வாய் சாப்பாடு தருவாங்களான்னு உட்கார்ந்து இருந்தான் ஒரு நாடக கொட்டகை வாசல்ல. அப்ப அந்த நாடகம் பாக்குறதுக்கு ஒருத்தர் குதிரை வண்டியில வந்தவர், தம்பி இங்க குதிரையை நிறுத்திட்டு போனா யாராவது களவான்ட்டு போயிடுறாங்க, நீ இந்த குதிரையை பாத்துக்கிறியா, நான் நாடகம் பார்த்துட்டு வந்து உனக்கு காசு தரேன்னார். சரின்ட்டா. குதிரையை விட்டுட்டு அவர் உள்ள போயிட்டாரு. அவர் நாடகம் பார்த்துட்டு வெளியே வராரு. அவர் குதிரை அவரு குதிரை மாதிரியே இல்ல, அழகா தொடச்சி அந்த சேனம்லாம் தொடச்சி கழுவி நீட்டா இருக்கு. பார்த்து சந்தோஷத்துல பரவாயில்லையே என் குதிரையை நல்லா வச்சிருக்கேன்னு சொல்லி காசு கொடுக்க வேண்டியவர் பணமா கொடுத்தாரு. அந்த பையன் காசை எதிர்பார்த்தவன் கையில் பணத்தை பார்த்த உடனே பரவாயில்லையே இது நல்ல தொழிலா இருக்கு அப்படின்னு நினைச்சு அங்கேயே போய் உட்கார ஆரம்பிச்சான். ஒரு குதிரை நிறுத்துறவங்க பல பேர் குதிரையை விட்டுட்டு போனாங்க இவன்ட்ட. குதிரையை பார்த்து கொள்கின்ற வேலையை தொடர்ந்து பார்த்தான். நாடகங்களை பார்க்க ஆரம்பித்தான். அந்த கதைகளையும் காட்சிகளையும் ரசிக்க ஆரம்பித்தான், கற்றுக்கொண்டான். பின்னால் இந்த உலகத்தையே மகிழ வைக்கின்ற மாபெரும் நாடகங்களை படைக்கின்ற நாடக ஆசிரியராக உயர்ந்தார். அவர்தான் நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் என்ற பெரியவர் என்றால், நம்ம கையில எல்லா திறமையும் இருந்தாலும் சூழல்கள் தான் நம்முடைய திறமையை வெளிக்காட்டுகின்ற தளத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பிறரை நாம் போற்ற வேண்டும். நம் பிரச்சனையை காது கொடுத்து கேட்க ஒரு காது வேண்டும். நம்மை பரிவோடு பார்க்க இரண்டு கண்கள் வேண்டும். நம்மோடு கூட சேர்ந்து வாழ்க்கை பயணத்தில் நடப்பதற்கு இரண்டு காலடி தடங்கள் வேண்டும். இப்படி பிறர் கையில் தான் நம் வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல சான்றுகளை வச்சு தாங்க அதையும் முடிச்சுட்டாங்க. அன்புநாதன் தெரியாதனமா ஆஞ்சநேயரை பிடிச்சாரு. அவரே அவருக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியாத ஆளு. அவர்கிட்ட இருக்கிற திறமையை அறிமுகப்படுத்தினாலே ஜாம்பவான் தான். அதனால தெரிஞ்சு பேசணும். பட்டிமன்றத்துல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இடிக்கும். ஒரு கதையை முன்ன பின்ன பார்த்து தான் பேசணும். இவர் என்ன உதாரணம் எடுத்தாரோ அந்த உதாரணத்தை எடுத்து அடிச்சு விட்டாங்க. கடைசியா ஷேக்ஸ்பியரை கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு சான்று பலமா நிக்குது அவர் கட்சி. பட்டிமன்றத்துல இதுதான் விசேஷம். ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர் மறுப்பார். நம்ம அதில் ஒன்று இப்போ பொறுமையா கேட்கணும், பொறுமையா கேட்கணும். ஒருத்தர் சொன்ன, ஏன்னா நமக்கு நமக்கு தேவை இவர் ஜெயிக்கிறாரா அவர் ஜெயிக்கிறாருன்றது விஷயம் இல்லை, நமக்கு அதில் ஞானம் கிடைக்குது. அதுதான் நம்ம முக்கியம். நமக்கு தேவை அறிவு தான். அதை பெறுவதற்கான வாய்ப்பு இது. ரொம்ப அருமையா ரெண்டு கட்சியும் நின்றுக்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு வார்த்தை கேட்டோம்னா இன்னும் கொஞ்சம் விரிவா இருக்குமே அப்படின்றதுக்காக இன்னும் ஒருவருக்கு ஒரு சான்ஸ். வாங்க ராஜகுமார் வாங்க.
அன்னை தமிழின் அருந்தவ புதல்வர், பட்டிமன்ற பிதாமகர் பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, காவல்துறை ஆணையாளர் அவர்களே, காவல்துறை அதிகாரிகளே, இந்த புத்தக திருவிழாவை தமிழ் திருவிழாவாக மிகச்சிறப்பாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அதிகாரிகளே, பெரும் திரளாக அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் சாப்பிட்ட நிலையிலும் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம்.
கேட்டது தப்பாயா? ஆ.
அந்த பஜ்ஜி நல்லா இருக்கும் போல இருக்கு, அங்க இழுக்கதான் செய்யுது.
ஏ, ஆ.